சாமியாருக்கு இங்கிலீஷ் பேச தூக்குது. இது என்னது?
உங்களை பார்த்தவனே மேலே எங்கிலும் ஏறுது இறங்குது.
என்னது?
மூச்சுதேன்.
பாத்து மச்சான், மூச்சு சூடாச்சுன்னா ஐயோ பாத்து சாமி, மூச்சு சூடாச்சுன்னா
ஆ ஆ ஏய் சிரிக்காம பேசி எச்சி தெரிக்கிறீங்க, உனக்கு எங்கே ஒட்டி இருக்காரு.
மூச்சு சூடாச்சுன்னா முந்தி கட்டி சந்தி சிரிச்சு போயிரும்.
நீ நீ என்ன தண்ணி போட்ட பொம்பளை மாதிரியே பண்ற என்ன
ஏய் சேலை அப்படி இருக்குடா.
சொல்லு ஒரு நின்று.
என்ன சொன்ன? மூச்சு சூடாச்சுன்னா முந்தி கட்டி சந்தி சிரிச்சு போயிடும். உங்க லவ்ஸ் எல்லாம் ஓரம் கட்டி வச்சுக்கிட்டு வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம்.
அதனால எங்கிட்டு எங்கிட்டு ஓரம் கட்டி வைக்கணும்?
ஆ எப்படி வந்தியோ அப்படியே அங்கே புது எங்கே ஏறுன?
எங்கிட்டு? நான் எங்க யாருன்னு
ஆ
வீட்டில் ஏறி படுத்து வந்தேன்.
இந்த பையன் அப்படிதாங்க.
இல்லை இல்லை வீட்டில்
யாரும் நம்பிடாதீங்க, லைவ் ஓடிட்டு இருக்கு. என்னை எப்படியெல்லாம் வந்து எப்படி சொல்றது, ஆ எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தணுமோ வச்சு செய்யணுமோ அப்படி செஞ்சிருவாப்புல.
சொல்லு அப்படின்னு நடிப்பேன், வச்சு செய்யணும். உண்மையிலே நான் வந்து எல்லாத்தையும் அக்கா தங்கச்சியை மதிக்கிறாள்.
ஆ
ஏன்னா என் குருநாதர் அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காரு. நீ வாட்டி இழுத்து விட்டு போயிடாத. நான் சொன்னால் ஊரு பையன் நம்ப மாட்டாங்க. அது வந்து யூடியூப்பில் நோத்தான மட்டும் கமாண்டு வர்றாங்க. எத்தனை பேர் கமாண்டு போட்டாலும் நான் உனக்கு தானே லைக் பண்ணுறேன். ஏ என் லவ்ஸை எங்கிட்டு ஓரம் கட்டி வைக்கணும்?
ஆ மேடைக்கு பின்னாடி உள்ளேயே.
போமா எத்தனை பிரவீனா?
ஆ இங்கே பேரை ஒழுங்கா சொல்லு.
ஏன் பிரவீனான்னே
ஆ பேரை ஒழுங்கா சொல்லு. இந்த வேஷம் போட்டுக்கிட்டு அப்புறம் அடி வாங்கிறத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
மேடைக்கு பின்னாடி வைக்க சொல்ற இருபத்தஞ்சு பேர் ஒண்ணுக்கு இருக்கிறாங்க.
ஆ நீனும் தானே போன, நீனும் தானே போன.
மணப்பாறை எனக்கு தான் பேம்பஸ் மாட்டிருக்கேன் எங்கிட்டு.
இவன் என் கிரகம்.
அதனால வந்திருக்கவங்களுக்கு
என்ன பண்ணிட்டேன், என்ன பண்றது? வணக்கத்தை சொல்லிடுவோம்.
ஒத்துக்கிறேன்.
ஆ
நான் மட்டும் மதுரையிலிருந்து வந்திருக்கேன், சம்பளம் வாங்குறேன், வணக்கம் சொல்றேன். நீ இவன் வாங்கி கொடுத்த முட்டை புரோட்டா சிக்கன் ரைஸுக்கு பாட வந்தியாடி போண்டா கோழிக்கு பிறந்தவளை.
என்னது,
ஒரு தடவை தான் சொல்லி மறு தடவை என்ன மண்ணோட தித்துவேன்.
ஐம்பது நாளா விரதம் இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
என்ன சரியா தொடக்கூடாது.
ஐம்பது நாள் ஐம்பது நாளா விரதம் இருந்து இப்படி கிறங்கி போகாம இருக்கீங்களே.
ஆ ஆமா, அது இறங்குறதுக்கெல்லாம் வேலை வாய்ப்பே கிடையாது.
அப்ப வந்து நீங்க குஜிலி கும்பா சாப்பிட்றீங்க எப்புன்னு?
ஆ ஆமா. ஆ.